Hi friends, frnd app உண்மையிலே எல்லோரும் சொல்கிற மாதிரி ஒரு மாமா ஆப்பா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா இந்த frnd ஆப்பில் நான் ஒரு 6 மாதம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ நான் என்னவா ஒர்க் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்த frnd app எப்படி நான் frnd ஆப்பில் போனேன், அப்புறம் எப்படி இந்த frnd ஆப்பை விட்டு நான் மறுபடியும் வெளியே வந்தேன் அப்படிங்கிறத எல்லாமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இது ஒரு ஜென்யூன் ரிவ்யூ. ஸோ இந்த ஆப்பை பற்றி தெரியாமல் இருந்தீங்கன்னா யாராச்சும் கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரே நாளில் இன்ஸ்டால் பண்ணி ஒரே நாளில் பேசிட்டு இந்த வீடியோ பண்ணியிருப்பாங்க. நம்ம அப்படி இல்லை, 6 மாதம் அதில் இருந்துட்டு மறுபடியும் வந்து இதில் வந்து நம்ம ஒரு ரிவ்யூ கொடுக்குறோம். ஓகேங்களா? இப்போ வந்து அதில் இல்லைனாச்சும் அந்த ஆப் எப்படி இருக்கும், எப்படி நம்ம இது நம்மளை ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே, இப்போ என்னென்னா நான் வந்து போன வருஷத்தில் ஒரு 6 மாதம் அந்த ஆப்பில் இருந்தேன். ஸோ முதல்ல நான் இந்த ஆப்புக்குள்ளே எப்படி போனேன் அப்படின்ற சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஆப்போ எதுனாலும் நம்ம ஒருத்தருக்கு தெரியணும்னா ஒன்று நம்ம மூலமாக அவங்களுக்கு தெரியப்படுத்துவோம். ஓகேங்களா? விளம்பரம், இந்த விளம்பரம் மூலமாக நமக்கு தெரியப்படுத்துவோம். ஓகேங்களா? ஸோ நான் எந்த விளம்பரம் மூலமாக போனேன் பார்த்தீங்கன்னா, ஸோ இன்ஸ்டா இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, அப்புறம் யூடியூப் இருக்குது. இந்த 3 ஆடில் 3ல் வர்ற ஆடில் நான் ஏதாவது ஒரு ஆட் மூலமாக நான் உள்ளே வந்திருப்பேன். என்ன ஆட் மூலமாக உள்ளே வந்தேன் பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணும்போது ஒரு ஆட் வந்துச்சு. ஸோ அந்த ஆடை பார்த்து தான் உள்ளே வந்தேன். ஓகே, அப்படி ஆடில் எப்படி என்ன சொல்லியிருந்தாங்க ப்ரோ, எதை பார்த்து நீங்கள் இம்ப்ரெஸ் ஆகி உள்ளே வந்தீங்கன்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ நான் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும் தானே, I am single. Okay, அதில் வர்ற ஃபஸ்ட்டு லைன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தனிமையில் இருக்கிறீங்களா, உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லையா, அந்த மாதிரி தான் அவங்களோட ஒரு வந்து ஒரு கேர்ள் வச்சு ஒரு ஆட் பண்ணியிருப்பாங்க பசங்களை கவர் பண்ணுறதுக்கு. ஓகேவா? Okay, right. So நம்ம அப்போ நான் என்ன பண்ணலாம், ஓகே நமக்கு தான் யாருமே இல்லையே, நம்ம வந்து இந்த ஆப்பில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டால் பண்ணுறேன். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உள்ளே போனால் நம்மளுடைய டீட்டெயில்ஸ் கேட்கும். டீட்டெயில்ஸ் மீன்ஸ் நம்ம நேமு, டேட் ஆஃப் பர்த்து, இது எல்லாமே நம்ம ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டால் எல்லாமே கொடுக்குறது தானே. ஸோ அதே மாதிரி தான் இதுலேயும் கேட்கும். கொடுத்துட்டு ஓகே பண்ணிட்டீங்கன்னா ப்ரொஃபைல் க்ரியேட் ஆயிரும். ஆனால் ப்ரொஃபைலில் வந்து மற்றதுலலாம் நம்ம இன்ஸ்டாவில் ஃபோட்டோ வைக்கலாம், ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ வைக்கலாம், அந்த மாதிரி மற்ற ஆப்களில் ஃபோட்டோ வைக்கலாம்ல. ஆனால் இதில் ப்ரொஃபைல் ஃபோட்டோ வைக்க முடியாது. அதுலேயே டிபியில் ஒரு பொம்மை வந்து உட்காரும். அந்த பொம்மை அவங்க கொடுக்குற பொம்மை தான் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்படி நம்ம செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்க விளம்பரப்படுத்துகிறாங்களே, ஒரு நீங்கள் தனிமையில் இருக்கலாம், பெண்களோட பேசணுமா கேட்குறாங்களா, அந்த காலுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உள்ளே போனதுமே என்ன ஆகுனா ஒரு ஆடியோ கால் வந்து போகும். அது போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ கால், ஒரு 5 minutes free கால் கொடுத்துருப்பாங்க. அந்த கால் யார்கிட்ட கனெக்ட் ஆகுதோ அவங்கள்ட்ட நம்ம பேசிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு எனக்கு கனெக்ட் ஆகும் பார்த்தீங்கன்னா அது என்ன மொழினே தெரில. ஆனால் தமிழ் லாங்குவேஜ் இருக்குது. ஆனால் அதுவே ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகும். அது என்ன ஏதோ ஒரு மொழியில் வந்து கனெக்ட் ஆயிடுது. ஆனால் எனக்கு தெரியாது, பேச தெரியாது. அந்த மொழி ஏதோ ஒரு மொழியில் கனெக்ட் ஆச்சு. அப்புறம் வந்து அது அவ்வளோதான், கால் முடிஞ்சிச்சு. 2 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் அப்படிங்கிறது 2 நிமிஷத்துலேயே முடிஞ்சு கட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பேசணும். ஓகேவா? இந்த ஆப் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா என்ன பண்ணணும், மறுபடியும் பேசியாகணும். அப்போ அதில் ரீசார்ஜ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்கிற மாதிரி 9 ரூபாய்க்கெலாம் ஸ்டார்டிங் பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு யூஸராக ஆரம்பிச்சில் மட்டும் 9 ரூபா கொடுக்குறாங்க. அது போன வருஷம் இருந்துச்சு, இப்போ எவ்வளோ தெரியல. ஓகேயா? இப்போ வந்து அதோட டீட்டெயில் செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 50 ரூபா நினைக்கிறேன். 50 ரூபா பே பண்ணால் எவ்வளோ காயினாக கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். 200 காயினாக ஏதோ நினைக்கிறேன். 50 ரூபாய்க்கு 200 காயினா, 90 ரூபாய்க்கு 200 காயின் நினைக்கிறேன். அந்த 200 காயின்னா நீங்கள் எவ்வளோ நேரம் பேசலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு 10 காயின் கட் ஆகும். ஓகேங்களா? ஒரு நிமிஷத்துக்கு 10 காயின் கட் ஆகும். ஸோ அதை வந்து அதிகபட்சம் அதை ஒரு 10 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் பேசலாம்னு நினைக்கிறேன் அந்த காயினை வச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பேசுகிறதுக்கு ஒரு பசங்களை பேசுகிறதுக்கு எப்படி உள்ளே கொண்டு வராங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி விளம்பரம் ஒரு ஒரு பெண்களை வச்சு ஆட் பண்ணுறாங்க. பசங்களை நீங்கள் இப்போ சிங்கிள் பசங்களாக இருக்கீங்களா, ஏன் இருக்கீங்க, ஆப்பில் வந்து பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்களே. அதேமாதிரி ஒரு பொண்ணுங்களை உள்ளே கொண்டு வரணும்னா எப்படி கொண்டு வராங்க பார்த்தீங்கன்னா, அவங்கள நீங்கள் சம்பாதிக்கலாம், நீங்கள் சும்மா வீட்டில் இருந்தே இப்போ டெலிகாலர் பேசுகிறாங்களா அந்த மாதிரி அவங்கள வந்து மைண்டை மாற்றிக்கிறாங்க. பெண்களை நீங்கள் வீட்டில் இருக்கீங்களா, நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம், ஃபோன் பேசி சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அவங்கள உள்ளே கொண்டு வராங்க. இதில் யாரெல்லாம் இருக்கா பார்த்தீங்கன்னா சிங்கிள் பசங்க மட்டும்தான் இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. சிங்கிள் பொண்ணுங்க மட்டும்தான் இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இதில் கல்யாணமான ஆண்களும் இருக்காங்க, கல்யாணமான பெண்களும் இருக்காங்க, அப்புறம் சின்ன பசங்க கூட மேபி இருக்கிறாங்க, படிக்கிற பசங்க கூட உள்ளே இருக்காங்க. ஓகேங்களா? எல்லாருமே இருக்க தான் செய்கிறாங்க. ஏன்னா நான் பேசுனதை வச்சு உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓகேயா? ரைட்டு. இப்போ வந்து நம்ம என்ன போகிறோம், அவங்க ஏன்னா பசங்களை வந்து காசு கட்டினா தான் பேச முடியும் பெண்கள்கிட்ட. அதே மாதிரி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏர்ன் பண்ணலாம், அவங்களுக்கு எந்த ஒரு பேமெண்ட்டும் பண்ண தேவையில்ல ஆப்புக்கு. ஆனால் பசங்க பே பண்ணால் மட்டும்தான் பேச முடியும். ஓகே, இப்போ பொண்ணுங்க வந்துடுறா. இப்போ நம்ம பேசுகிற மெயின் இந்த ஆப்போட மெயின் கான்செப்டே வந்து டேட்டிங் ஆப்பு. பசங்க வந்து நான் சொன்னேன்ல ஒரு ஆப்பு ரீசார்ஜ் அமௌண்ட், அந்த அமௌண்ட் பண்ணால் மட்டும்தான் அதில் தமிழ் நேம் இருக்கும், நேம் கொடுத்துருப்பாங்க. அந்த நேம் வந்து உண்மையாக பொய்யா அப்படிங்கிறது வந்து நம்மளால் வெரிஃபை பண்ண முடியாது. ஓகேங்களா? நேம் என்னன்னாலும் வச்சுக்கலாம், எதுனாலும் வச்சுக்கலாம், அந்த ஆப் எடுத்துக்கும். அதே மாதிரி வெரிஃபை நீங்கள் உங்கள் ஐடி கார்டை வச்சு வெரிஃபை பண்ணி தான் அந்த ஆப் வந்து ஆப்பில் நேம் வைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது, வெரிஃபைட் கிடையாது. நார்மலாக பேர் நீங்கள் என்னன்னாலும் வச்சுக்கலாம். ஓகே, அப்படி நீங்கள் ஒன்று பேசும்போது என்ன ஆகும்னா, ஆப்போசிட்லேருந்து பேசுகிறாங்க. ஒரே ஒரு பொண்ணுகிட்ட நான் கேட்டேன், உண்மையை சொல்கிறேன், உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல, இப்போ நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும் தெரியும் நான் பேசுகிறது உங்களுக்கு எப்படின்னு தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது ஜென்யூன் ரிவ்யூ சொல்லியிருக்கேன். ஒரு பெண்ணிட்ட ஒரு ஃபஸ்ட்டு கால் கனெக்ட் ஆகுது, இது நான் பேமெண்ட் பண்ணி பேசுகிறது 9 ரூபாய்க்கு பண்ணும்போது பண்ணி அந்த பேமெண்ட் பண்ணி நான் பேசுனதை சொல்கிறேன். அது எதுவுமே நான் ரெக்கார்ட்லாம் பண்ணல. அந்த நேரத்தில் வந்து இவ்வளோ ஒரு frnd app இவ்வளோ இப்போதைக்கு இப்போ தான் ப்ராப்ளம் ஆகுது. அந்த நேரம்லாம் சும்மா ஆடு 1 2 ஆடு வந்துக்கிட்டு இருந்துச்சே தவிர இப்போ யூடியூப்பில் செய்தியில் ஓவர் ப்ராப்ளம் ஆகுது. ஓகேங்களா? ஆனால் அந்த நேரம் வந்து யாருக்குமே தெரியாது frnd app பற்றி பெருசாக. அந்த frnd ஆப்பில் வந்து ஸோ இந்த மாதிரி கால் பண்ணி பேச முடிச்சல ஒரு கால் பண்ணால் அதில் கிளிக் பண்ணால் உங்கள் மொபைல் நம்பர்லாம் ஒன்றும் காட்டாது, அந்த ஆப் மூலமாகவே கால் போகும். ஓகேங்களா? அதில் வந்து எடுக்கிறவங்க பேசுவாங்க. கேட்கும்போது அவங்க வந்து அவங்க சொல்கிறத நம்ப முடியும். நீங்கள் அதுக்காக ஓ அதில் சொல்கிறவங்க அப்படியே எல்லாம் உண்மையாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக உண்மை கிடையாது. அதே மாதிரி ஆப்போசிட்டில் பேசுகிற பசங்களும் வந்து உண்மையாக பேசுகிறவங்க அப்படியும் கிடையாது. எல்லாமே வந்து காது அவங்க பேசுகிறத மட்டும்தான் நம்ம கேட்க போகிறோம். அதில் உண்மை அப்படிங்கிறது 100க்கு 100% கிடையவே கிடையாது. ஜஸ்ட்டு அதனால் நீங்கள் நம்பி அந்த இடத்துல நீங்கள் நம்பி அவங்களுக்கு காசு அனுப்புகிறதோ, அவங்க கேட்குறாங்க கஷ்டமாக இருக்கிறேன் எனக்கு காசு அனுப்புங்க, என் ஜிபே நம்பர் சொல்கிறேன் அப்படிலாம் சொல்லி அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் அவங்க யாருன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நீங்கள் தான் வந்து என்ன பண்ணியிருப்பீங்க, நம்பர் கொடுத்துருப்பீங்க, ஏதோ ஒன்று ஸ்கேம் நடந்திருக்கும். ஸ்கேம் நடக்கிறதுக்கு காரணம் ஓகேவா? ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஜஸ்ட் பேசிக்கலாம், அந்த ஆப் மூலமாக தான் பேசிக்கலாம்னு சொல்ல வராங்களே தவிர frnd ஆப்பில் இருந்து இல்லை நீங்கள் வந்து தனியாக நம்பர் பண்ணி கொடுத்து பேசிக்கலாம் அப்படின்னா எந்த ஒருமே கொடுக்கல. ஏன்னா அவங்க நம்பர் கொடுத்தா அவங்க வந்து எடுத்துக்கவே மாட்டாங்க. சேட் மூலமாக நீங்கள் நம்பர் டைப் பண்ணால் கூட நம்பரை வந்து அவங்களுக்கு காட்டாது. அது வார்னிங் தான் உங்களுக்கு கொடுக்கும். நம்பர் டைப் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு போகவும் செய்யாது மெசேஜில். ஓகேங்களா? இது வந்து அந்த ஆப்பில் இருக்குது, செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஆனால் நம்ம பசங்க எப்படின்னா எப்படி தான் செட் பண்ணி வச்சாலும் இவங்க டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் என்ன பண்ணுவாங்கன்னா நம்பரை வந்து ஷேர் பண்ணிப்பாங்க, அவங்ககிட்ட பேசிப்பாங்க. அதாவது வெரிஃபை பண்ண அந்த ஆப்பை விட்டு வெளியே போயிட்டு பேசிக்கிறாங்க. அந்த ஆப்பில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. அந்த ஆப்பை விட்டு நீங்கள் எப்போது உங்களுடைய பர்சனல் டீட்டெயிலை வந்து அவங்ககிட்ட டேரெக்டாக ஷேர் பண்ணுறீங்களோ அப்போ நீங்கள் சிக்கிறீங்க. உங்களுக்கு வலையை வந்து ஆப்போசிட்டில் உள்ளவங்க விரிக்கிறாங்கன்னு அர்த்தம். அந்த ஆப்பில் பேசுகிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? நிறைய பேருக்கு தெரியும். தெரியாதவங்க வந்து உள்ளே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மாட்டிக்கிறாங்க, மாட்டிக்கிட்டு பணத்தை இழக்கிறாங்க. ஓகேங்களா? ஜஸ்ட்டு ஒரு மைண்ட் ரிலாக்ஸுக்குள்ளே பேச வந்து கடைசியில் வந்து அதுக்கே அடிக்ட் ஆகிறதெல்லாம் இருக்கிறாங்க, இருக்க தான் செய்கிறாங்க. ஓகேங்களா? இல்லாமலாம் இல்லை. நான் ஓகே, இப்போ என்னோட இதுக்கு வரேன். இப்போ இவ்வளோ நேரம் ஆச்சுல, இப்போ அந்த ஆப்பை பற்றி பேசியிருந்தேன்ல, அந்த ஆப்பில் எத்தனை கேட்டகரி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் இதில் வந்து உள்ளே இருந்தேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். முதல்ல இந்த கால் பேசி முடிச்சிட்டேன்ல, அதை விட்டுருங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பில் வந்து முதல்ல நான் சொன்னது ப்ரையாரிட்டியில் கொடுக்குறது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த காசு தனியாக கொடுத்து ப்ரைவேட் ரூமில் தனியாக பேசுகிறது தான் அந்த வேலை. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் மேக்கிங் ரூம்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து ஒரு அட்மின் இருப்பாங்க. ஒரு அட்மின் அப்படிங்கிறவங்க வந்து பொது, ஓகே, நடுவர். ஆப்போசிட்டில் ஒரு பெண், இன்னொருத்தவங்க வந்து ஒரு ஆண். ஓகேங்களா? அட்மின் வந்து ஆணாக இருந்தால் 2 ஆண் ஒரு பெண் இருப்பாங்க. அட்மின் பெண்ணாக இருந்தால் 2 பெண் ஒரு ஆணாக இருப்பாங்க. அந்த மாதிரி கணக்கு வரும். ஓகேயா? இது வந்து ஃப்ரெண்ட் மேக்கிங் ரூமில் நடக்கும். அதுக்கப்புறம் சொல்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் ரேடியோன்னு ஒன்று உண்டு, அது இப்போ தூக்கிட்டாங்க, இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா தம்சரான்னு உண்டு. தம்சரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் நம்ம பேசுனது எல்லாமே ஆடியோ, முகம் காட்டாமல் பேசுகிறது. தம்சரா அப்படிங்கிறது வந்து வீடியோ. இதில் வந்து அவங்கள மறைக்க முடியாது, அவங்க முகத்தை காட்டுவாங்க. ஓகேங்களா? காட்டினா தான் அந்த ஆப் எடுத்துக்கும். அந்த மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. இப்போ இடையில நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க, ஃபேனை காட்டுறாங்க, அப்படி தரையை காட்டுறாங்க, அந்த மாதிரிலாம் வீடியோ வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த ஆப் எப்படி வெரிஃபிகேஷன் பண்ணாங்க தெரியல. அப்படி செட்டில்மெண்ட் நடந்துருக்கு. இப்போ எது நல்லா இருக்குது பார்த்தீங்கன்னா, ஒன்று அந்த ப்ரைவேட் சேட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்ட் மேக்கிங் ரூமு, அந்த ஃப்ரெண்ட் வானொலி அப்படிங்கிறது இல்லை, தம்சார் அப்படிங்கிறது இருக்குது. மொத்தம் இந்த 3 தான் இப்போதைக்கு இந்த ஆப்பில் இருக்குது. ஓகேவா? ஒன்று மட்டும் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அந்த ஃப்ரெண்ட் ரேடியோ அப்படிங்கிறது வந்து ஒரே டைமில் 8 பேர் அந்த பேசுகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் எதில் இருந்தேன் அப்படின்னு சொல்லிடுறேன். நான் வந்து ஃப்ரெண்ட் மேக்கிங் ரூம் அப்படின்னு சொன்னேன்ல, அதில் தான் இருக்கேன். ஸோ அதில் வந்து நான் ஒரு ஹோஸ்ட், நான் நடுவர்னா என் கீழே ஒரு பெண் ஒரு ஆண் இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்க கூட நம்ம வந்து அவங்க ரெண்டு பேரையும் நம்ம பேச வைக்கிறது மீன்ஸ் நீங்கள் வந்து இதில் frnd making room means ஃப்ரெண்டை நீங்கள் உருவாக்குறது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஆனால் இந்த இடத்த வந்து ஜஸ்ட் ஒரு ஜாலியாக ஃபன்னாக காமெடியாக பேசிக்கிறதுக்கு தான் இந்த இடத்துல வரணும். பட் இந்த இடத்துலையும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஜோடியாக வருவாங்க உள்ளே, அவங்களே பேசி வச்சுக்கிட்டு வந்து வா ரெண்டு பேரும் ஐடி ஓப்பன் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இப்போ நம்ம ஒரு நேம் இருக்குமா வெளியில், அந்த நேமை நம்ம ஆர்ஜே நேம் ஒன்று இருக்கும். அந்த ஆர்ஜே நேம் கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே வந்துட்டு கீழே வந்து ஜாயின் லிஸ்ட் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை ஆர்ஜே எடுக்கணும். ஆர்ஜே வந்து ஆர்ஜே ரூல்ஸ் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு மேலே நீங்கள் எடுக்கணுன்னா கண்டிப்பாக அவர் வந்து கிஃப்ட் பண்ணியிருக்கணும், அப்போ தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து ஃபீமேல் வந்து நீங்கள் சும்மாவே எடுக்கலாம், அவங்க வந்தாலே வந்து கிஃப்ட் பண்ணாமல் எடுத்துக்கலாம். ஓகேவா? அப்படி தான் ரூல்ஸு, இப்படி தான் வந்து இருக்கும் அந்த ஆப்பில். இப்போ என்ன ஆகும்னா, ஆப்போசிட் வந்து வச்சு எடுத்து விட்டால் பேசிகிட்டு இருப்பாங்க. பட் நம்ம வந்து அவங்ககிட்ட கேட்கணும், விசாரிக்கணும், எப்படி இருக்கீங்க, எங்கேருந்து வாரீங்க, நீங்கள் படிக்கிறீங்களா, ஒர்க் பண்ணுறீங்களா. அதில் வந்து இதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. இந்த இடத்துல வந்து நீங்கள் உங்களுடைய ப்ரைவேட் தகவலை தனிப்பட்ட தகவலை வந்து ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுவோம். ஏன்னா இந்த இடத்த இப்போ நம்ம பேசுகிற இடத்த பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாட்ச் பண்ணுவாங்க. இந்த ஆப்பில் சும்மா வந்து வெளியே இருந்தும் வாட்ச் பண்ணலாம், ஜாயின் லிஸ்ட் கொடுக்காமே வாட்ச் பண்ணலாம். யார் வாட்ச் பண்ணுறாங்க நம்மள அப்படின்னு தெரியாது. ஒரு எப்படி சொல்லலாம், யாரானாலும் இருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் தெரிஞ்சவங்களும் கூட அதை வாட்ச் பண்ணலாம். நீங்கள் பேசுகிறது உங்கள் குரலை வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க மேபி. ஓகேங்களா? உங்கள் முகமால காட்டாது உங்கள், ஏன்னா அது ஒரு ஆடியோ செட் தான். ஓகேங்களா? இதில் வந்து நமக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸும் கிடைப்பாங்க, தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸும் உள்ளே வருவாங்க. ஓகேங்களா? அதில் நம்ம தான் வந்து இது பண்ணிக்கணும். ரெண்டாவது வந்து இதில் ஆர்ஜே பண்ணுறவங்களுக்கு ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறது எப்படி கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கிஃப்ட் பண்ணுறீங்களே, உள்ளே வந்து பசங்க கிஃப்ட் பண்ணுறாங்கல்ல, அந்த கிஃப்ட்டு மூலமாக தான் ஏர்னிங்ஸ் கிடைக்கும். பெரிய அளவில் ஏர்னிங்ஸ்லாம் கிடையாது. சும்மா ஒரு எப்படி சொல்கிறது, நிறைய கிஃப்டிங் அவங்க டார்கெட் கொடுத்துருப்பாங்க. வீக்லி இவ்வளோ கிஃப்ட் டார்கெட்டு, அப்புறம் வந்து டெய்லி இவ்வளோ கிஃப்ட் டார்கெட்டு, இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஓகே. ஸோ இடையில வந்து நான் ஒரு 6 months work பண்ணியிருந்தேன் சொன்னேன்ல, அப்போது இப்படி தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இடையில என்ன ஆகும்னா ஒரு 2 hour 3 hour வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் பேமெண்ட் ப்ராப்ளம் வந்துச்சு. பேமெண்ட் ப்ராப்ளம் எதுக்கு வந்துச்சுன்னா மொபைல் நம்பர் தான். ஸோ நம்ம கொடுத்துருக்க ஒரு மொபைல் லாகின் பண்ணிக்கிற ஒரு மொபைல் நம்பர், அப்புறம் வந்து கேஒசி ஒரு மொபைல் நம்பர் இருக்கும். அப்படி கொடுத்தனால என்னாச்சுன்னா நமக்கு வர்ற பேமெண்ட்டு ஸ்டாப் ஆயிடுச்சு. ஓகேயா? ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன்னா அந்த ஆப் இருக்கிற வரைக்கும் என்னால் அந்த ஆப் என்கிட்ட லாகின் பண்ணி பேசுகிற வரைக்கும் என்னாச்சுன்னா அதை விட்டு வெளியே வர்றதுக்கு மனசே வரல.
ஏன் வரலன்னு பார்த்தீங்கன்னா, ரெகுலராக வர ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நம்ம ஒரு டைம் லாகின் பண்ணுறோம், இப்போ நீங்கள் வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஃபேஸ்புக்கில் ஒரு லைவ் போகிறீங்க, ஏதோ வீடியோ போடுறீங்க, யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டிங்கன்னா ரெகுலராக இந்த டைமுக்கு ஒரு வீடியோ பண்ணிட்டு வச்சுக்கோங்களேன், உங்களை தேடி கரெக்டாக வர ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஆனால் ஆப்போசிட்டில் வர்றவங்க வந்து பாய்ஸ் வந்து யாருனாலும் வரலாம். ஏன்னா வந்து இந்த ஆப்பில் தினமும் ப்ரொமோஷன் வந்துகிட்டே இருக்கும். ப்ரொமோஷன் வெளியே ஆக ஆக புதுசாக ஒவ்வொருத்தராக லாகின் பண்ணி லாகின் பண்ணி உள்ளே வந்து எப்படி இருக்குது, ஏது நடக்குது அப்படின்லாம் செக் பண்ணி வருவாங்க. உள்ளே வந்து பேச வர்றவங்க ஒரு ஆர்ஜே அப்படிங்கிறது நடுவராக இருக்காங்க. கீழே இருக்கிற ரெண்டு பேரையும் வந்து என்ன பண்ணணும்னா, ஆப்போசிட்டில் உள்ளவங்கள மன நோகும்படி பேசிடக்கூடாது. அதே மாதிரி இவங்க வந்து அவங்க மன நோகும்படி பேசிடக்கூடாது. ரெண்டு பேருக்கும் பொறுப்பு இந்த ஆர்ஜே தான். ஒன்று அவங்கள வந்து தப்பாக பேசுனாங்கன்னா அவங்கள ரிமூவ் பண்ணி விட்டு லெஃப்ட் பண்ணி விட்டுறணும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் ரூல்ஸ் இருக்கும். இந்த இடத்துல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதாவது நான் பண்ணின சொன்னேன் ஃப்ரெண்ட் மேக்கிங் ரூம் அப்படின்னு இருக்கிற ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அது கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும். ஓகேவா? அதனால் அதில் இருந்தேன். நீங்கள் நினைக்கலாம் friend making room bro, friend ஆப்பில் நீங்கள் இருந்தேன்றீங்க, இப்படிலாம் இருந்தீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடம் நீங்கள் தயவு செஞ்சு வெளியே இருந்து கூட போய் பாருங்கள் ஆப்பில். இது வந்து ஒரு ஜென்யூனான இடம். அந்த நான் சொல்கிற இடம், அந்த இடத்துல உங்களுக்கு வந்து பெருசாக நடக்காது. அதுலேயும் ஒரு சிலவங்க தப்பாக பேசுனாங்கன்னா அதை ரிப்போர்ட் பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு குரூப் கொடுத்துருப்பாங்க, வாட்ஸ்அப் குரூப்பு. அதில் வந்து கான்டாக்ட் இருக்கும் ஃப்ரெண்ட் ஆப்போட அட்மின்ட்ட பேசுகிறதுக்கு. என்கிட்ட ஒரு நேரம் இருந்துச்சு, இப்போ எல்லாமே நான் அழிச்சு விட்டேன். இல்லை ஓகேங்களா? இப்போ என்கிட்ட கேட்காதீங்க யாரும். எனக்கு கேட்டால் என்கிட்ட நம்பர் கிடையாது. நான் எப்போ அதை விட்டு வெளியே வந்தேனோ எனக்கு ஏன் இல்லைன்னு மணி இல்லைன்னு சொன்னாங்க வந்துச்சோ அதோட நானும் வெளியே வந்துட்டேன். ரெண்டாவது எனக்கும் கொஞ்சம் நல்ல விதம் தான். அதில் வந்தால் லாகின் பண்ணி அது உள்ளே இருக்கணும் ஒரு எண்ணம் வரும். ஓகேங்களா? அதை விட்டுட்டு வெளியே வந்தது ஒரு விஷயம் நல்ல விஷயம் தான். நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். ரெண்டாவது அதுல வந்து போகிறீங்கன்னா தயவு செஞ்சு வந்து அதிலே அடிக்ட் ஆயிடாதீங்க. சும்மா ஏதோ டைம் பாஸ்க்குள்ளே போனால் போங்க, அவ்வளோதான். அதே மாதிரி அதில் பேசுகிறவங்க எல்லாருமே உண்மையாக சொல்கிறாங்கன்னு நினச்சி யாரும் நம்பிடாதீங்க. நம்பிட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணி நம்பி ஷேர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தொலைஞ்சிங்கன்னு அர்த்தம். அதான் உண்மை. ஓகேங்களா? அப்போ வந்து யாருமே உங்களுக்கு அந்த ஃப்ரெண்ட் ஆப் டீமும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் இழந்த காசு இழந்தது தான் யார்கிட்ட. ஏன்னா நீங்கள் தெரிஞ்சே தான் உள்ளே போகிறீங்க இந்த ஆப்பில் பற்றி. எந்த ஒரு ஆப்புக்கும் வந்து யாருமே வந்து உத்தரவாதம் கொடுக்க மாட்டாங்க. ஓகேயா? நீங்கள் அந்த ஆப்புக்குள்ளே பேசுகிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. அந்த ஆப்பை விட்டு நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தை ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மாட்டுவீங்க. ஓகே. ஆனால் இப்போ மக்கள் மத்தியில் அந்த ஆப் எப்படி வெளியே பிரபலமாகுதுன்னா, இவங்க பண்ணுற விளம்பரம் மூலமாக தான் பிரபலமாகுது. இதை தான் மக்கள் இதை தான் வச்சு என்ன பண்ணுறாங்க எல்லாருமே ஒரு மாமா ஆப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? மாமா ஆப் மீன்ஸ் கூட்டி கொடுக்குறதா, தப்பாக நினச்சிக்காதீங்க. இது வந்து என்ன மாதிரினா அவங்களே சொல்லிடுறாங்க டேட்டிங் ஆப்புன்ட்டு. அதுக்கப்புறம் உள்ளே வச்சிருக்கிற ஒரு விதம் தான் இது. அந்த இப்போ நான் சொன்னல ஃப்ரெண்ட் மேக்கிங் ரூம் அப்படிங்கிறது ஒரு என்டர்டைன்மெண்ட் ரூம், ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணுற இடம் தான். ஜாலியாக காமெடியாக சிரித்து பேசுகிற இடம் தான் அது ஃப்ரெண்ட் மேக்கிங் ரூமுங்கிறது. அதே மாதிரி விஜே ஹோஸ்ட் பண்ணுறாங்களே, அதான் தம்சரா, அது விஜே ஹோஸ்ட் பண்ணுவாங்க. அதை வீடியோவில் பண்ணுவாங்க. கீழே ஒரு 4 பேர் இருப்பாங்க, ஒரு கேம் விளாடுவாங்க, அது ஷோ ஆகும். அதுலேயும் வந்து நீங்கள் ராங்காக பேசக்கூடாது. உங்களுக்கு மேலே விஜே இருப்பாங்க, அவங்க பார்த்துப்பாங்க. அவங்க பொறுப்பில் தான் நீங்கள் கீழே விளாடுவீங்க. ஓகேவா? அதுலேயும் பசங்க தான் காசு கட்டணும், பெண்கள் வந்து காசு கட்ட தேவையில்ல. ஓகேயா? இதில் நிறைய பேர் யார் இருப்பான் அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறேன்.
சிங்கிள் பசங்க சிங்கிள் பொண்ணுங்களை விட அதிகமாக இருக்கிறது வந்து மேரேஜான பெண்கள் தான். அதேமாதிரி மேரேஜான ஆண்கள் தான் இருக்கிறாங்க. எல்லா நாட்டில் ஒரு உள்ளவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா இதில் வந்து கலந்துருக்காங்க. ஓகேவா? இந்த ஆப்புக்குள்ளே. ஏன்னா முகத்தை காட்டாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க உங்கள்கிட்ட. இதுதான் ஜஸ்ட் ஒரு என்டர்டெயின்மெண்ட். இப்போ நம்ம இன்ஸ்டாவில் போய் போனீங்கன்னா உடனே பேச முடியாது, சேட் பண்ணி அது உண்மையாக பொய்யான்னு கண்டுபிடிக்கணும். இதில் அவங்க டேரெக்டாக என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கனெக்ட் பண்ண உடனே பேசுகிறாங்க காலில். அதுதான் இந்த இடத்துல வந்து உங்களை அட்ராக்ட் பண்ணி உள்ளே கூப்பிட்றாங்க அந்த ஆப்பில் வந்து. ஓகேவா? ஸோ இதுதான் என்னோடய உண்மையான ஜென்யூன் ரிவ்யூ. ஓகே, ஸோ இது வந்து யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு 5 மாதம் 6 மாதம் இந்த ஆப்பில் இருந்தீங்களோ நான் பேசுகிறதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இது புரியாதவங்க இதுதான் உண்மை. எதில் இந்த frnd ஆப்பில் போனால் எதில் பேசலாம் எதில் பேசக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைவேட் ரூம் போய் பேசுனீங்கன்னா அது எப்படி சொல்கிறது, அதில் பேசுகிறவங்க ரெண்டு விதமாக, ஒன்று வல்கராக பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க, ஜென்யூனாக பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் ஆப்போசிட்டில் பேசுகிற நீங்கள் ஆண்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஆப்போசிட்டில் பெண்கள் இருப்பாங்க. அவங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கேட்டகரியும் இருப்பாங்க. நல்லா பெண்களும் இருப்பாங்க, இல்லை அவங்ககிட்ட இருந்து பணம் பறிக்கிற பெண்களும் இருப்பாங்க. ஓகேவா? ரெண்டு பேருமே இருப்பாங்க. நீங்கள் ஒரு வலையை விரிச்சிருக்காங்க, நீங்கள் வலையில் போய் நீங்கள் சிக்கிறதும் சிக்காததும் உங்கள் கையில் தான் இருக்குது. சிக்குனீங்கன்னா அவ்வளோதான், தலையில் துண்டை போட்டு போயிடலாம். சிக்கலை அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாக எப்படி உள்ளே போனீங்களோ அப்படியே வெளியே வந்துடலாம். இதுதான் உண்மை. ஓகேவா? ஏன்னா நாளுக்கு நாள் வந்து எல்லா இப்போ frnd app அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மட்டுமா கேட்டிங்கன்னா இது மட்டும் கிடையாது, நிறைய ஆப் இருக்குது. உங்களுக்கு தெரியும்ல, frnd ஆப்புக்கு அப்புறம் வந்து வைப்லின் வந்துச்சு, கனெக்டிங் இந்த மாதிரி நிறைய ஆப் வந்திருக்கு. இதே மாதிரி ஆப், டேட்டிங் ஆப். ஆனால் எல்லாரும் என்னென்ன ரூல்ஸ் உள்ள வச்சுருக்காங்கன்னு தெரியாது. நான் போனதில்லை. நான் போனால் யூஸ் பண்ண ஒரே ஆப் இது மட்டும்தான். ஏன்னா மற்ற ஆப் வந்து கான்செப்ட் எல்லாம் இதானே. இவங்க என்ன ஓவராக விளம்பரம் அதிகமாக பண்ணிட்டாங்க, அவங்க இன்னும் விளம்பரம் அதிகமாக பண்ணலை. ஏன்னா இவங்க முதல்ல வந்தாங்க, அவங்களாம் அதுக்கப்புறம் வந்தாங்க. அதுதான் வித்தியாசம். முதல்ல வந்தவங்க நிறைய பிரபலப்படுத்தி விளம்பரப்படுத்தி டாப்புக்கு வந்துட்டாங்க. மற்றவங்களாம் இப்போ கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்காங்க உள்ள. இதுதான் அவங்களுக்குள்ள உள்ள ஒரு இது. ஓகே, ஸோ எப்படி சொல்கிறது, இதுதாங்க உண்மை. frnd app பற்றி வேறு எதுவும் நமக்கு தெரியாது. தெரியாதுன்னா எல்லாமே தெரிஞ்சது தான். இதுக்கு மேலே நம்ம ஒரு விஜே அந்த ரெண்டாவது நான் இப்போ அதில் பேசினேன்னு சொல்கிறேன்ல, நான் எப்படி அதில் வந்து ஃப்ரெண்ட் மேக்கிங் ரூமுக்கு ஒரு ஆர்ஜேவாக போனேன், ஒரு ஹோஸ்ட்டாக போனேன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ரூல்ஸ் இருக்குது. முதல்ல நான் ஒரு யூஸராக ஒரு 4-5 கேம் வந்து ஃப்ரெண்ட் மேக்கிங் ரூமில் ஆல்ரெடி இருப்பாங்களா, குரூப்பில் இருப்பாங்களா, அவங்ககிட்ட நம்ம சேட் பண்ணியிருக்கணும், கிஃப்ட் சென்ட் பண்ணி. அந்த மாதிரி சென்ட் பண்ணி பேசியிருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த ஆர்ஜே ஹோஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. அந்த உள்ளேயே வரும், ஆர்ஜே ஹோஸ்ட் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு இது வரும். அது நம்ம எப்படி அப்ளை பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாய்ஸை வச்சு கீழே ஒரு பேராகிராஃப் கொடுத்துருப்பாங்க. அந்த பேராகிராஃபை நம்ம தப்பு இல்லாமல் பிழை இல்லாமல் கரெக்டாக பேசினோம்னா சென்ட் பண்ணி அந்த பேசி கிளிக்கு வாய்ஸ் ரெக்கார்டை வந்து அனுப்பிச்சி விட்டோம் வச்சுக்கோங்களேன், வெரிஃபை பண்ணி நமக்கு வந்து அந்த இது கொடுப்பாங்க, அந்த ஆக்சஸ் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து ஃப்ரெண்ட் ஆர்ஜேவாக பேசுகிறதுக்கு கொடுப்பாங்க. ஓகேவா? இந்த இடத்துல பசங்க ஏர்ன் பண்ணுறதுக்கு ஒரே ஆப்ஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்ட் மேக்கிங் ரூமில் மட்டும்தான் ஆப்ஷன் இருக்குது. அதேமாதிரி தம்சரா இடத்துலையும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வந்து ப்ரைவேட் ரூமில் வந்து பசங்களுக்கு ஏர்ன் பண்ணுற ஆப்ஷன் கிடையாது. ஓகேவா? பசங்க மற்ற இடங்களில் பே பண்ணி தான் ஆகணும், பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல ஏர்ன் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பசங்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஏர்ன் பண்ணுற காமனான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்ட் மேக்கிங் ரூமும் அந்த தம்சரா ஆப்பும் இந்த ரெண்டு இடத்துல வந்து ஏர்ன் பண்ணலாம். ஆனால் பெண்கள் வந்து இந்த இடத்துல எல்லா இடத்துலையும் வந்து ஏர்ன் பண்ணலாம். ஓகேவா? இந்த ஆப்பை யூஸ் பண்ணால் எல்லா இடத்துலையும் ஏர்ன் பண்ணிக்கலாம், அப்படி தான் செட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதில் அது ஒரு காயின் சொன்ன கிஃப்ட்டு, அதில் சென்ட் பண்ணுற அமௌண்ட் அப்படியே நமக்கு வருமா கேட்டால் கிடையாது. அதில் கொஞ்சம் அமௌண்ட் வந்து ஃப்ரெண்ட் ஆப்பில் எடுத்துகிட்டு பேலன்ஸ் நமக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? இது எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ யாரெல்லாம் பார்க்குறீங்கன்னு தெரியல. மேபி என் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் பார்ப்பீங்க. யாரெல்லாம் இந்த ஆப்பில் இப்போ வரைக்கும் இருக்கீங்கன்னு தெரியாது. ஒன்று மட்டும் சொல்கிறேன், எப்போவுமே வந்து எந்த இடத்துலையுமே வந்து உங்கள் தகவலை வந்து ஒரு ஆப்பில் ஷேர் பண்ணுறீங்க சரி, உங்களுக்கு தெரியாதவங்ககிட்ட வந்து ஒரு நாள் 2 நாள் இல்லை ஒரு வாரம் ஒரு மாதம் பேசினா கூட, இல்லை ஒரு வருஷம் கூட பேசினா கூட, அவங்க என்ன கேரக்டர் தெரியாமல் எதுவுமே இது பண்ணாமல் உங்கள் டீட்டெயில்ஸை பர்சனல் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மாட்டினீங்கன்னா யாருமே உத்தரவாதம் கிடையாது. ஓகேவா? இதுதான் ஒரு உண்மை. அது எந்த ஆப் மட்டும் கிடையாது, எந்த ஆப்னாலும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சொல்கிறேன்னு தோணுச்சு, வேற ஒன்றும் கிடையாது. இதுதான் வந்து என்னுடைய கடைசி இது. முடிஞ்சால் இந்த ஆப் உங்களால் இதை விட்டு வெளியே வர்றது, வெளியே வாங்க, வெளியே வந்து நார்மல் லைஃப்பை வாழ பாருங்க. ஓகேங்களா? இதுதான் உலகம் அப்படின்னு நிறைய பேர் இதுதான் உலகம் அப்படின்ட்டு ரொம்ப நேரம் இதில் இருக்காங்க, ரொம்ப நேரம்லாம் இருக்காங்க, பார்த்துருக்கேன். காலையில் ஆன் பிடிச்சா ஆன் பண்ணுறாங்க, வராங்க, வீட்டு வேலை நடக்குது, அந்த வேலை இந்த வேலை எல்லாம் நடக்குது, எல்லாம் நடந்து அத்தனையும் ஒளிபரப்பும் இந்த ஆப்பில் நடக்கும், உள்ளே கேட்டுட்ருக்கோம், அப்படியே வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. காரணம் ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு வச்சு நினச்சிட்டு உள்ளே வராங்க. ஸோ நிறையா வந்து ஹவுஸ் ஒய்ஃப்லாம் உள்ளே இருக்காங்க. ஸோ பார்த்து சேஃபாக இருங்க. ஓகேவா? வேற ஒன்றும் கிடையாது, இது என்னுடைய தனிப்பட்ட ரெக்வஸ்ட். ஓகே, மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. ஓகேவா? மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர் ஃப்ரெண்ட் ஆப் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. யூஸ் பண்ணாமல் இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு தகவலை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, தெரிஞ்சுக்கிடட்டும். நன்றி, வணக்கம்.